iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரனின் நன்றியும் வாழ்த்துதலும். உடம்பு கொஞ்சம் ஃபர்மன் ஆயிடுச்சு அப்படின்னாவே இங்கே வலிக்குதுன்னா உடனே பார்க்குறோம், ஐயோ எனக்கு ஹார்ட்டில் எதனா பிரச்சனை இருக்குமோ, பின்னாடி வலிக்குதுன்னா ஹார்ட்டில் எதனா பிரச்சனை இருக்குமோ, இந்த கையெல்லாம் வலிக்குது அப்படின்னா ஹார்ட்டில் எதனா பிரச்சனை இருக்குமோ, இந்த வயிறெல்லாம் வலிக்குது அப்படின்னா வயிறு வலிக்குது ஆனால் ஹார்ட்டில் எதனா பிரச்சனை இருக்குமா, உடனே ஒரு இருதய டாக்டரை பார்க்கணும். ஒரு வகையான பதட்டமாக இருக்குது, உடனே இருதய டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நல்லது தான். அதாவது ஒரு முறை வந்தால் பயப்பட வேண்டாம். இதுவே 2 முறை 3 முறை தொடர்ந்து வருதுனாக்கா நீங்கள் உடனே ஒரு இருதயம் சார்ந்த மருத்துவரை போய் பார்த்து ஒரு சில மருத்துவ பரிசோதனைகளை செய்து சரி சரி தான் ஒரு சரியான முறை இல்லைங்களா? அது நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. இப்போது உடம்பு பருமனாக இருக்குது, இல்லை சுகர் பிபி வந்துருச்சு அதனால் ஹார்ட் கம்ப்ளைண்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்குது, இல்லை பிபி வந்துருச்சு அதனால் ஹார்ட் கம்ப்ளைண்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இருதயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலர் சொல்கிறாங்க இசிஜி எடுத்து பாருங்கள், எக்கோ எடுத்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா டிஎம்டி எல்லாம் பார்த்துட்டு அப்புறமா சொல்கிறாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டென்த் வைக்கணும் இல்லை ஆஞ்சியோ பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் பண்ணுறது ஓகே பண்ணிக்கோங்க. அதோடு சேர்த்து மருந்து மாத்திரை சாப்பிட்றீங்கன்னா சாப்பிட்டு வாங்க. இப்போ இயற்கையான மருத்துவ முறையில் ஆர்ட் பிரச்சனைக்கு, அதாவது ரத்த நாளங்கள் ஏற்படுற அடைப்புக்கும் இருதயத்தில் ஏற்படுற அடைப்புக்கும் என்ன மாதிரியான இயற்கையான உணவு இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப அருமையான ஒரு உணவு இருக்குது. அதோடு சேர்த்து சித்தா, ஆயுர்வேத, யுனானி, ஹோமியோபதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மருந்துகள் எடுக்கிறீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு மருத்துவ ஆலோசனை அந்த மருந்துகள் எடுங்க. ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற இந்த இயற்கை உணவை எடுத்தீங்கன்னாக்கா இருதயத்துக்கு அவ்வளோ அழகாக கேட்கும். ஏன்னா இருதயத்துக்கு ஏற்ற ஒரு சுவைனாக்க துவர்ப்பு சுவை. துவர்ப்பு சுவை வந்து நிறைய காய்கறிகள் இருக்குது, பழங்கள் இருக்குது, பூக்கள் இருக்குது. ஆனால் அதை விட இப்போ நான் சொல்கிற இந்த இயற்கையான காயில் துவர்ப்பு சுவை அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? இதை சாப்பிடும்போது ரத்த நாளங்களில் இருக்கிற எல்லா பிளாக்கும் ரிமூவ் ஆகும். ஒரு சிலர் சொல்கிறாங்க 30% 40% தான் இயங்குதுன்றாங்களா? நான் சொல்கிறேன் இந்த இயற்கை உணவை தேன்லேயோ இல்லை தேங்காய் எண்ணெயிலையோ தொட்டு தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 நாள் 15 நாள் 20 நாள் தொடர்ந்து நீங்கள் அதை சாப்பிட்டு வரும்போது அப்புறமா போய் செக் பண்ணி பாருங்கள், 60 அப்படின்றது மாதிரி காமிக்கும். ஆச்சரியமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இதோட வேறு என்னங்க வேணும்? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இயற்கையான உணவை தான் நான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேரில் பார்த்தீங்கன்னாக்கா எங்கிட்ட வாழைக்காய் இருக்குது. இது மாதிரி மொந்த வாழைக்காய் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப நல்லது. இது எல்லா இடத்துலையும் கிடைக்கும், கேட்டு வாங்கிக்கோங்க. ஹார்ட் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க தாராளமாக இதை சாப்பிடுங்க. ஒரு சிலர் இப்போ சொல்கிறீங்க வாழைக்காய் சாப்பிட்டா வாய்வுன்னு. பச்சையாக சாப்பிட்டா வாய்வு இல்லை, சமைச்சு சாப்பிட்டா தான் வாய்வு. சரிங்களா? இதெல்லாம் கிடைக்காத சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வேறு வாழைக்காய் பச்சையாக கிடச்சா வாங்கிக்கலாம். ஆனால் மொந்த வாழை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு கட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பச்சையாக தான் சாப்பிட்ணும். அதனுடைய தோல் சதை விதையோடு தான் சாப்பிட்ணும். சரிங்களா? தேங்காய் எண்ணெயில் தொட்டு சாப்பிடலாம், இல்லை தேனில் தொட்டு சாப்பிடுங்க. ஆனால் பச்சையாக அப்படியே இன்னும் தொடாமல் சாப்பிட்றது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சிலருக்கு அந்த சுவை தோற்பாக இருக்குது, பிடிக்கலன்றவங்களுக்கு தேங்காய் எண்ணெயில் தேன் இது மாதிரி தொட்டு சாப்பிட்லாம். வாழைக்காயில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் அதிகமாக இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் அதிகமாக இருக்குது. விட்டமின் B6 அதிகமாக இருக்குது. விட்டமின் C அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதிக அளவில் நார்ச்சத்து இருக்குங்க. நார்ச்சத்து இருக்கிறதுனால மலச்சிக்கல் வராமல் பார்த்துக்கும். சரிங்களா? இதில் பொட்டாசியம் இருக்கிறதுனால கிட்னிக்கு பல்வேறு நன்மைகளை வந்து இது கொடுக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் சர்க்கரையின் அளவை குறைக்கும். அதாவது சுகர் பேஷண்ட் உள்ளவங்க சாயந்தர நேரத்தில் ஒரு 4-5 பீஸு வாழைக்காய் வந்து நீங்கள் பச்சையாகவே கடிச்சு மட்டும் சாப்பிட்லாம். அதே மாதிரி வயிறு சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க தாராளமாக இதை சாப்பிட்லாங்க. இது சரியாகுங்க. அப்புறமா மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கும். உடல் எடையை வந்து அதிகரிக்க செய்யாது. சரிங்களா? தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வரலாம். வயிறு உப்பசமாக இருக்குது, அல்சர் இருக்குது அப்படின்றவங்களும் தாராளமாக சாப்பிட்லாம். அதே மாதிரி ஹார்ட்டில் ஒரு இடத்துல பிளாக் இருக்குது, ரெண்டு இடத்துல பிளாக் இருக்குது அப்படின்றவங்களும் தாராளமாக கண் மூடிட்டு சாப்பிட்லாம். ரத்த நாளங்கள் அடைப்பு இருக்குன்றவங்களும் தாராளமாக சாப்பிட்லாம். சரிங்களா? இந்த வாழைக்காய் சாப்பிட்றதுனால உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரவே வராது. ஹார்ட் கம்ப்ளைண்ட் வரவே கூடாது. எனக்கு இருதய பிரச்சனையே வரவே கூடாது. நான் ஹார்ட் கம்ப்ளைண்ட் இல்லாமல் காலம்பூரா நல்லா இருக்கணும் அப்படின்றவங்க உங்களுடைய உணவில் இந்த வாழைக்காயை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் மட்டும் இல்லைங்க, ஹார்ட்டில் பிளாக்கோ எதுவுமே வராமல் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்படி கட் பண்ணிக்கிறீங்க. கட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்றீங்க. இது நிறைய மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹார்ட் கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்கு இந்த வாழைக்காயை வந்து சஜஷன் பண்ணுறாங்க. பச்சையாக சாப்பிடும்போது உங்கள் ஹார்ட் பிளாக்கெல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சரியாக இருக்காங்க. நம்ம இதுக்கு பிஃபோர் ஆஃப்டர் வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். இப்போ இதை நம்ம இது எப்படி சாப்பிடணுன்றதை நான் காமிக்கிறேன். இது வந்து பல்லு இல்லாதவங்க மிக்சியில் போட்டு கொல கொலன்னு எடுத்து சாப்பிட்லாம். இல்லைனாக்க பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கிறவங்க காலையில், மதியம், நைட்டு ஒரு 2 2 பீஸ், 3 பீஸ், 4 4 பீஸு, சரிங்களா, எடுத்து சாப்பிட்லாம். ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஒரு சிலர்லாம் ஒரு நாளைக்கு ஒரு வாழைக்காய் சாப்பிட்றாங்களாம். காலை அரை வாழைக்காய், சாயந்தரம் அரை வாழைக்காய். இந்த வாழைக்காயை பார்த்தீங்கன்னா அப்படியே கடிச்சு மட்டும் சாப்பிட்லாம். பல்லு கரையெல்லாம் பிடிக்காது. பல்லு அப்படி கரை பிடிக்கும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா வாழைக்காயை சாப்பிட்டு ப்ரெஷ் பண்ணிக்கோங்க, ஒன்றும் ஆகாது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி கூலாக அரைச்சி தான் சாப்பிட்ணும்.
இப்படி வாழைக்காயை கடிச்ச மாதிரி சாப்பிட்டு வரலாம். பச்சையாக சாப்பிட்டு வாங்க. உடலில் எந்த இடத்துல ரத்த நாளங்கள் அடைப்பு இருந்தாலும் கொழுப்புகளால் அடைப்பு இருந்தாலும் எல்லாமே சரியாகுங்க. சரிங்களா? உலகத்தில் இந்த கொழுப்புகளை இயற்கையாக கரைக்கிறதுக்கு எந்த இடத்துல கொழுப்பு இருந்தாலும் சரி, அதாவது ரத்த நாளங்களில் கரைக்கிறதுக்கு வாழைக்காயை விட ஒரு பெஸ்ட்டான இயற்கை உணவு இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஆனால் வாழைக்காய் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது, கேட்குது, அருமையான வேலை செய்யுது. சரிங்களா? நான் நிறைய ரிப்போர்ட் வாங்கி அதுக்கு மூலமாக பார்த்திங்கன்னா அவங்க டேப்லெட்டாக எடுத்திருப்பாங்க. அதோடு சேர்த்து இந்த உணவுகள்லாம் கொடுக்கும்போது ஒரு சில காய்களை சேர்த்தும் போது அவங்கள சுத்தமாகவே கரைஞ்சி போயிடுச்சு அந்த பிளாக்கெல்லாம். திருப்பியும் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா நார்மலாச்சு. இதுக்கான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதேமாதிரி ஹார்ட் கம்ப்ளைண்ட் இருந்தவங்க சித்த மருத்துவத்தில் சித்த மருந்து எடுத்து மதிப்புக்குரிய சதீஷ்குமார் டாக்டர் ஐயா மருந்து கொடுத்து எவ்வளோ பேர் குணமாக இருக்காங்க. அதுவும் பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் நிறைய வீடியோக்கள் நம்ம பதிவேற்றம் செஞ்சுருக்கோம். நீங்கள் நிச்சயமாக சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள், நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதனால் ஹார்ட்டில் உங்களுக்கு பிளாக் இருக்குது, ஹார்ட்டில் கம்ப்ளைண்ட் இருக்குன்னா ஒன்று இயற்கையான உணவுகளை கடைப்பிடிங்க, இல்லைனா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு டாக்டர் வந்து சந்திங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.